எனவே ஹார்ட்ஃபுல்னெஸ் தியான அமைப்பினை சராசரி மனிதர்கள் எவ்வாறு தங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்த முடியும் என்பதைப் பற்றிய ஒரு சிறிய பின்னணியை எங்களுக்கு தருமாறு முதலில் உங்களிடம் கேட்க விரும்புகிறேன்.
எல்லோரும் ஏதாவது ஒன்றின் மீது தியானம் செய்கிறார்கள். அதிக லாபம் ஈட்டுவது எப்படி என்று தொழிலதிபர் தியானிக்கிறார். அவர்களின் தியானம் பணம். வாலிபர்கள் தனது காதல் மீதும், சிறிய குழந்தைகள் பொம்மைகள் மீதும் தியானிக்கிறார்கள். மனதை எப்போதும் ஒரே விஷயத்தின் மீது ஒருமுகப்படுத்துவதுதான் தியானம் என்று தவறாக கருதப்படுகிறது. உண்மையான தியானத்தில் ஒருவர் மனதையே கடந்து செல்கிறார், அதாவது சிந்தனைக்கு அப்பாற்பட்டவராகிறார். இப்போது நாம் தியானத்தை பற்றி இவ்வளவு தத்துவமாக பேசும்போது, ஓ, என்னால் என் மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று மக்கள் சொல்கிறார்கள். ஆனால் ஹார்ட்ஃபுல்னெஸ் தியான முறையில் நீங்கள் அதிகம் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் டிரான்ஸ்மிஷனை மிகவும் சூட்சுமமான முறையில் பெறுகிறீர்கள். தியானம் செய்பவராகிய எங்கள் வேலை கண்களை மூடிக்கொண்டு இதயத்தின் மீது கவனம் செலுத்துவதும், எங்கள் இதயம் கடவுளின் அன்பாலும் ஒளியாலும் நிரம்பியுள்ளது எனவும் நினைக்க வேண்டும். அவ்வளவுதான். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்றால், என் இதயம் அன்பு மற்றும் ஒளியால் நிறைந்துள்ளது என்ற எண்ணத்தை மட்டும் மனதில் உருவாக்குங்கள். அவ்வளவுதான். மீதமுள்ள பணிகள் பயிற்றுனர்களால் செய்யப்படுகின்றன. சில எண்ணங்கள், சில பழக்க வழக்கங்கள் போன்ற வெவ்வேறான வடிவங்களில் உங்களை பற்றிக் கொண்டிருக்கும் விஷயங்கள் எவ்வளவு மெதுவாக உடைந்து உங்களை விட்டு விலகுகின்றன என்பதை நீங்கள் உணர்வீர்கள். அவை மெதுவாக உடைந்து கரைந்துவிடும். எனவே ஒரு வழியில் தியானம் என்பது மனதை கடப்பது மட்டுமல்ல, உங்கள் அனைவருக்குள் இருக்கும் பழைய சமஸ்காரங்களை அகற்றுவதுமாகும். இது மிகவும் எளிமையானது. கண்களை மிக மென்மையாக மூடிக்கொண்டு இதயத்தை நோக்கி உங்கள் கவனத்தை செலுத்த முடிந்தால் அவ்வளவுதான் தேவை. ஹார்ட்ஃபுல்னெஸ் தியானம் மூலம் இவற்றை செய்வது எளிதாக இருக்கும்.
இருப்பினும் பலர் அதை மிகவும் கடினமாக கருதுகின்றனர்.